ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு இந்த டைம்லாம் வந்து தேர்தல் சுத்தமாக முடிஞ்சிருக்கும். முடிஞ்சு இத்தனை சதவீதம் வாக்குப்பதிவாகிருக்கு, அத்தனை சதவீதம் வாக்குப்பதிவாகிருக்குங்கிற தகவல் நமக்கு வர ஆரம்பிச்சிருக்கும். சரி, இந்த ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிற்கிறேன். அது என்னென்னா, சமீபத்தில் சுகி சிவம் ஒரு கதை சொல்லியிருந்தார். அந்த கதை வந்து இன்னைய அரசியல் சூழ்நிலைக்கு மிக பொருத்தமான ஒரு கதையாக இருந்துச்சு. ஒரு வயசான சிங்கம், இனிமேல் வேட்டையாடவே முடியாதுங்கிற அளவில் இருக்க ஒரு சிங்கத்துக்கு கடுமையான பசி. அப்போ பக்கத்தில் இருந்த நரியை கூப்பிட்டு, நரி எனக்கு வந்து சாப்பாடு தேவைப்படுது, எங்கேயாவது எதையாவது கிடைச்சா அடித்து கொண்டுட்டு வா அப்படிங்குது. அப்படிங்கல அது சரி, நரியும் அதை கேட்டுட்டு அப்படியே தேடி போகுது, எங்கேயாவது ஏதாவது இறை கிடைக்குமாங்கல. அவங்க ஒரு கழுதை நிற்கிது. கழுதையை பார்த்த உடனே இதுக்கு ஒரே சந்தோஷம். அந்த கழுதையை எப்படியாவது ஏமாற்றி சிங்கத்திட்ட கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு கழுதையை கூப்பிட்டு, கழுதை நீ வந்து அடுத்த காட்டுக்கு வந்து அடுத்த ராஜா நீ தான், உன்னைய தான் அறிவிக்கணும்னு சொல்லிட்டு சிங்க மகாராஜா சொல்லியிருக்காரு, அவருக்கு வயசாயிருச்சு, அதனால் நீ வந்தியன்னா உன்னை அடுத்த ராஜாவை அறிவிச்சிருவாரு அப்படின்னு சொல்லுது. ஆனால் கழுதைக்கு கொஞ்சம் சந்தேகம்தான், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பதவி இல்லையா அதனால பின்னாடியே போகுது கழுதை. கழுதை போனோடனே அங்கே சிங்கத்தை பார்த்ததோட, சாரி கழுதையை பார்த்ததோட சிங்கத்துக்கு என்ன, ஆஹா கொளுத்த வேட்டையா இருக்கேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அது மேலே பாயுது. பாஞ்சவொடனே அந்த காதை வந்து கடிச்சு எடுத்துருது. ஆனால் இது கழுதை கொஞ்சம் சுதாரித்து தப்பிச்சோம் பிழைச்சோன்னு ஒடியாந்துருது. ஒடியாந்தோடனே மறுபடியும் பின்னாடியே போய் நரி, ஏன் அவசரப்பட்டு ஒடியாந்த, உன்னைய தான் ராஜாவை அறிவிக்கணும், நீ எதுக்கு ஒடியாந்தோன்னு, ஏன் இப்போ வந்ததுக்கே எனக்கு காது போயிருச்சு, திரும்பி போனால் உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை அது காது போனதுக்கு காரணம் வந்து அந்த உனக்கு கிரீடம் வைக்கிறதுக்கு வசதியாக காது இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த காதை கடிச்சிச்சு, மற்றபடி வேறு எந்த நோக்கமும் கிடையாது, நீ வா அப்படிங்கிற. சரின்னு மறுபடியும் போகுது. ரெண்டாவது தடவையாக கழுதை வந்து சிங்கம் இருக்க இடத்துக்கு தேடி போகுது. அங்கே போனதோட ரெண்டாவது தடவை என்ன ஆச்சுன்னு கேட்டால், இந்த தடவை வேகமாக மறுபடியும் சிங்கம் பாயையில் வால் அந்து போயிடுச்சு. வால் அந்து போகிறதோட ஆஹா இதுக்கு மேலே நம்ம இருந்தால் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு சொல்லிட்டு கழுதை பிச்சு ஒடியாந்துருச்சு, பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. வந்தோடனே அது பின்னாடியே போன நரி, என்ன அவசரப்படுற கழுதை, நான் தான் சொல்லியிருக்கேனே உன்னை தான் ராஜாவை அறிவிக்கணும் அப்படிங்கிறதுல, இல்லை இல்லை ஏற்கனவே நான் வந்து காது போயிருச்சு, நீ அதில் கிரீடம் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொன்ன, இப்போ இந்த வாலும் போயிருச்சு, இதுக்கு அடுத்து நின்னோம்னா உயிர் போயிருக்கும் அப்படின்னு சொல்லுது கழுதை. அதுக்கு பார்த்து அந்த நரி சொல்லிச்சான், இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, அது வந்து அவர் என்னென்னா உனக்கு இந்த சிம்மாசனத்தில் உட்காரையில் வால் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குங்கிறதுக்கு அந்த வாலை கட் பண்ணார், வேறு எதுவுமே கிடையாது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு போயிருக்கு. மூணாவது தடவை கூட்டிகிட்டு போயில இந்த தடவை ஒரே அடி சிங்கம் கழுதையை அடித்து காலி பண்ணிடுச்சு. காலி பண்ணதோட அப்போ நிறைய கூப்பிட்டு இது எல்லா தோல்லாம் உரித்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு அதில் இருக்க பார்ட்ஸ்லாம் எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடு, நான் சாப்பிடணும், அதாவது குடல், இந்த கல்லீரல், அது இதுன்னு சொல்லிட்டு மூளை, இந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டுட்டு வா, நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சிங்கம் போயிட்டு ஒரு இடத்துல எல்லாத்தையும் உரித்து சுத்தம் பண்ணி எல்லா பார்ட்டும் எடுக்கல, அந்த மூளையை மட்டும் அதை எடுத்து சாப்பிட்டுருச்சு. மூளையை சாப்பிட்டதோட மற்ற பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு சிங்கத்திட்ட கொண்டு போய் கொடுக்கல. ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு சிங்கத்துக்கு சந்தேகம் வருது, என்னடா இது நம்ம எல்லாம் இருக்குது மூளையை மட்டும் காணாமே அப்படிங்கல. நீ சாப்பிட்டியா அப்படின்னு நரிகிட்ட கேட்குது, நீ சாப்பிட்டியா சிங்க மூளையை அப்படிங்கல. இல்லை இல்லை, அதுக்கு வந்து மூளையே இல்லாமல் தான் இருந்துச்சு அப்படின்னு நரி சொல்லியிருக்கு. அது எப்படி மூளையே இல்லாமல் எப்படி ஒரு உயிரினம் இருக்க முடியும், அதெல்லாம் நீ தான் தின்றுருப்பாங்கல்ல. கிடையாது, முதல் தடவை நான் உங்களை கூட்டிகிட்டு வரையிலேயே நீங்கள் காதை அடித்து காதை கடிச்சிட்டியே, அப்போ தப்பிச்சு போயிருச்சு. திரும்ப நான் போயிட்டு விளக்கம் சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன், மறுபடியும் வாழை இது பண்ணிட்டியே. அது வந்து மூளை, அதுக்கு அந்த கழுதைக்கு மூளை மட்டும் இருந்திருந்தா மூணாவது தடவை நான் கூப்பிடையில உங்கள்கிட்ட வந்திருக்காது. அப்போ வந்து இதுதான் இப்போ மூளை இல்லைன்னு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே சிங்கம் சமாதானம் ஆயிடுச்சான். இது எதுக்கு சொல்கிறேன்னா அதுக்கு சொல்கிறேன், அதாவது மூணாவது தடவையும் ஒரு மனுஷன் போயிட்டு ஒரு ஆள்கிட்ட போய் மாட்டிக்க கூடாது, முட்டாள்தனமாக மாட்டிக்கிட்டா அப்புறம் நம்மளை மூளை இல்லைன்னு சொல்லி மூளை இல்லாதவன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படின்னா எலெக்ஷனுங்கிறது வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது, நாட்டுக்கு நம்ம முக்கியமான ஒரு ஆளை தேர்வு பண்ணுற ஒரு விஷயம். சும்மா உட்காந்துட்டு ஏனோ தானோன்னு பண்ணுறத விட நமக்கு சரியான ஆளாக இருப்பாங்களா அப்படின்னு பார்த்து அதை பண்ணுறது தான் ரொம்ப புத்திசாலித்தனம். ஏன்னா இப்போ இந்த நம்ம வைக்க போகிற விரலில் வைக்கிற மைய வந்து அது விரலில் வைக்கிறதா இல்லை மூஞ்சி ஃபுல்லாக அள்ளி பூசிக்கிறதா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம தான் முடிவு பண்ணணும். அது விரலில் வச்சா கொஞ்ச நேரம் காஞ்சி போயிடும். ஆனால் நம்ம தவறான ஆளை தேர்வு பண்ணிட்டோம்னா மூஞ்சி ஃபுல்லாக பூசின மாதிரி ஆயிரும். 5 வருஷத்துக்கு அந்த கரையை அழிக்க முடியாமல் போயிடும். அதுதான் சொல்கிறேன், ஒரு 1000 500ன்னு பணத்தை வாங்கிக்கிட்டு எவனுக்காவது ஓட்டை போட்டு எதையாவது பண்ணணுமேன்னு சொல்லாமல் சரியான ஆளை தேர்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வந்தேன். இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.